ஹை ஃப்ரெண்ட்ஸ், தமிழக வெற்றி கழகத்தோட முதல் மாநாட்டுக்கான டேட் அண்ட் லொக்கேஷன் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அதாவது செப்டம்பர் இருபத்தி மூணாம் தேதி விக்கிரவாண்டியை அடுத்த வீசாலை கிராமத்தில் தான் நடத்த போறாங்களா. இதுக்காக போலீஸ் பர்மிஷன் கேட்டு காவல்துறை கிட்ட லெட்டருமே கொடுத்துருக்காங்க. அதாவது இந்த லெட்டர்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, செப்டம்பர் இருபத்தி மூணாம் தேதி நடத்த போற மாநாட்டிற்கு தளபதியும் வருவாரு. இந்த மாநாட்டிற்காக எண்பத்தஞ்சு ஏக்கர் நிலப்பரப்பை வாடகைக்கு எடுத்திருக்கோம். அண்ட் மாநாட்டிற்கு கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் பேர் வருவாங்கன்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கிறோம். அண்ட் மாநாட்டிற்காக தமிழகத்தோட அனைத்து பகுதிகளில் இருந்தும் வர்ற வாகனங்களை நிறுத்தவும் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். வாகனங்களை நிறுத்தவே இருபத்தெட்டு ஏக்கர்ல நிலத்தையும், தென் இன்னொரு பக்கம் நாற்பது ஏக்கர் நிலத்தையும், அண்டு டூ வீலருக்குன்னு தனியாக அஞ்சு ஏக்கர் நிலத்தையும் வாடகைக்கு வாங்கியிருக்கோம். தென் மாநாட்டிற்கு வர்ற மக்கள் கூட்ட நெரிசலின்றி போற மாதிரி தனித்தனியாக பாதைகளும் அமைக்க போறோம். தென் வர்றவங்களுக்கு தேவையான உணவு, தண்ணீர் அண்டு கழிப்பறை வசதின்னு சொல்லிட்டு எல்லாமே ப்ராப்பராக இருக்கும். தென் ஆம்புலன்ஸு, தீயணைப்பு வாகனம் அண்டு மருத்துவ வசதின்னு சொல்லிட்டு எல்லாமே இருக்கும். ஸோ இந்த மாநாட்டிற்கு பாதுகாப்பும் அனுமதியும் வழங்கணும் அப்படின்ற மாதிரி இந்த ஒரு லெட்டர்ல எழுதி காவல்துறை கிட்ட ஒப்படைச்சிருக்காங்க. அண்டு மோஸ்ட்லி எப்படியும் பர்மிஷன் கிடைச்சிடும். ஏன்னா ஆல்ரெடி நிறைய இடங்களை பார்த்துட்டு பர்மிஷன் கிடைக்காதால தான் ஃபைனலாக இந்த இடத்த சூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கும் பர்மிஷன் கொடுக்கலன்னா அதுவே தளபதியோட பொலிட்டிக்கல் கெரியருக்கு ஒரு பூஸ்டாக இருக்கும். ஏன்னா மாநாட்டை பார்த்து பயந்துட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு பிம்பம் வந்துடும். ஸோ அதனால மோஸ்ட்லி பர்மிஷன் கிடைச்சிரும் தான் நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி thalapathy பற்றின ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.